Peacemakers of Christo.
நீ எத்தனை உதவி செய்தாலும் நன்றி இல்லாமல் இருக்கிறார்களா? மத்தேயு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 41வது வசனத்திலே, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, என் பாசத்தின் தெய்வமே, எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய அன்பை பொழிகிறீரே ஆண்டவரே, நன்றி ஐயா, நன்றி சுவாமி. என் பெயரின் பொருட்டு உனக்கு எல்லாரும் தண்ணி கொடுப்பாங்க, சோறு போடுவாங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, சிலுவையை வாங்கி கொடுப்பாங்க, உனக்கு வயிறார சோறு போடுவாங்க, உனக்கு வண்டி வாங்கி கொடுப்பாங்க, உனக்கு போன் வாங்கி கொடுப்பாங்க என்று கூறின தெய்வமே நன்றி ஐயா. ராஜாதி ராஜாவே, உன் பிள்ளைகளை கைவிடாமல் காத்து வருகிறீரே ஐயா, நன்றி ஆண்டவரே. இந்நாளிலே சுவாமி, இதோ உம் அடியானாக இதோ உன் முன்னிலையில அமர்ந்து உன்னையே நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற உன் பிள்ளைகளை உன் சந்நிதியில எடுத்து வருகிறேன் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகளுடைய அவல நிலையை ஒரே ஒரு சிசை பாருங்க ஐயா. ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் ஆண்டவரே, ஆண்டவரே 1 ரூபா கொடுத்தாங்க, 10 ரூபா கொடுத்தாங்க, 1000 ரூபா கொடுத்தாங்க, 100 ரூபா கொடுத்தாங்க, 10,000 ரூபாய் கொடுத்தாங்க ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ ராஜாவே, இந்த பிள்ளைகள் எல்லாம் உனக்கு காணிக்கை கொடுத்தவர்கள் ஐயா, உன்னையே பற்றி கொண்டவர்கள் ஐயா. உன் நாமத்து நிமித்தம் உங்க வீட்டுக்கெல்லாம் போகும் பொழுது பிரியாணி சோறு போட்டாங்க ஐயா, காப்பி கொடுத்தாங்க ஐயா, மிச்சர் வச்சாங்க ஐயா. ஆமாண்டவரே, இந்த பிள்ளைகள் உன்னையே நோக்கி உனக்கு மரியாதை கொடுத்தார்கள் ஐயா. நான் யாருப்பா, நான் சும்மா வீதியில போறவன் ஆண்டவரே, ஆனால் உன்னுடைய நிமித்தம் ஆண்டவரே நான் செல்லும் பொழுது அந்த ஏசப்பாவுடைய ஆசீர்வாதத்தை என் தலையில வைங்க சுவாமி, என் நெஞ்சில வையுங்க சுவாமி, என் வாழ்க்கையில வையுங்க சுவாமி என்று ஆண்டவரே உம் ஆசீர்வாதத்தை நோக்கி ஜெபித்தவர்கள் இவர்கள் ஆண்டவரே. இந்நாளிலே சுவாமி ஏசப்பா, இவங்க ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுத்தாங்க ஐயா, ஜூஸ் கொடுத்தாங்க ஐயா, என்னென்னமோ செஞ்சாங்க ஐயா. ஆனால் இன்று ஆண்டவரே அனாதையே போல உட்கார்ந்து இருக்கிறாங்க ஐயா. ஆண்டவரே, இவர்கள் பசியோடு இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, உள்ளத்தின் பசி சுவாமி, ஆண்டவரே வாழ்க்கையின் பசி ஆண்டவரே, இயேசுவே சமாதானத்தின் பசி ஐயா. இயேசுவே, இந்த பிள்ளைகளுக்கு சுகத்தின் பசி இருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துல நிம்மதி இல்லப்பா, சந்தோஷம் இல்ல ஆண்டவரே, கடன் பிரச்சனையினால தவிக்கிறாங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைங்க ஆண்டவரே எப்படி அடைக்க போறோமோ தெரியல ஐயா. ஆண்டவரே வேலை கிடைக்காம தவிக்கிறாங்க சுவாமி. ஏசப்பா இந்த பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே திருமணமாகி பல வருடங்கள் ஆகுது ஐயா, பல மாதங்கள் ஆகுது ஐயா. ஐயோ அனுதினமும் என் வயித்தையே பாக்கிறேனே, ஒரு புழு பூச்சி கூட வரலையே என்று கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஐயா. என்று ராஜாதி ராஜாவே, இந்த பிள்ளைகளுடைய கணவன் விட்டுட்டு போயிட்டான் ஐயா. ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய மனைவி விட்டுட்டு போயிட்டா ஐயா. ஏசப்பா இந்த பிள்ளைகளை பாருங்க ஐயா, என் மருமக அடங்காம இருக்கிற ஐயா, என் மகனோட வாழ மாட்டேன்னு சொல்றாரு ஐயா என்று கண்ணீர் விடுகிற தாய்மார்களை பாருங்க ஐயா. என் மகளோட இவன் வாழ மாட்டானா ஐயா, என் மகளை தவிக்க விட்டு போயிட்டான் ஐயான்னு ஆண்டவரே மகளுடைய தாயானவள் கண்ணீர் விடுகிறாள் ஐயா. ஏசப்பா இப்பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம். சோதனை மேல சோதனைகள் ஐயா, அடி மேல அடிகள் ஐயா. இயேசுவே இன்னைக்கு போனா கூட உங்க வீட்டுல எனக்கு சோறு போடுவாங்க ஐயா, ஆனா உன் வீட்டுக்கு வந்திருக்கிறார்களே ஐயா. ஆண்டவரே நீ சோறு போடணும் அல்லவா? ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாத சோறை போடணும் அல்லவா? உம்முடைய சுகத்தின் சோறை போடணும் அல்லவா? உம்முடைய வேலையின் சோறை போடணும் அல்லவா? ஆண்டவரே உம்முடைய குழந்தை வாக்கியத்தை ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அல்லவா? ஆண்டவரே இயேசுவே உம்முடைய ரத்தத்தை கொடுக்கணும் அல்லவா? உம்முடைய திராட்சை ரசத்தை கொடுக்கணும் அல்லவா? ஆண்டவரே இயேசுவே உம்முடைய அப்பத்தை கொடுக்கணும் அல்லவா? உன் தசையை கொடுக்கணும் அல்லவா? பசியோடு இருக்கிறார்களே ஐயா, வாழ்வு கொடுங்க சுவாமி. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் கொடுத்தது ஆண்டவரே பல மடங்காக ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்கள் வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதங்களை காணட்டும் ஆண்டவரே, ஆச்சரிய கிரியைகளை காணட்டும் ஆண்டவரே. இயேசுவே இவர்கள் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி ஆண்டவரே ரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி ஒரு ரூபா ஒரு ரூபாயா சேர்த்து வச்ச காசு தான் ஆண்டவரே அப்பா உங்களுடைய ஆலயம் கட்டுவதற்காகவும் குருக்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் ஆண்டவரே குரோட்டை கட்டுவதற்கும் ஆண்டவரே மக்களுக்கு கேக் வாங்கி கொடுக்கவும் ஆண்டவரே பலகாரம் வாங்கி கொடுக்கவும் உதவுகிறார்கள் ஐயா. இயேசு ராஜாவே அந்த காசை நீர் பல மடங்காக ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளுக்கே நீ திரும்பி கொடுங்க ஆண்டவரே. இவர்கள் நல்ல உள்ளத்தை ஆசீர்வதிங்க, என்னாலும் கைவிடாத தேவனாக காத்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது.
நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க, எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள், நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா, அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.